ஒரு அனிமல்ஸுக்கும் மனுஷனுக்கும் ஒன்று தான் வித்தியாசம் உணர்ச்சியை கட்டுப்படுத்துறவங்க தான் மனுஷன் அதை மீறாமல் மிருகம் இங்கே சைக்கோவும் இருக்காங்க இப்போ நம்ம இதுக்கெல்லாம் கட்டுப்படுத்திட்டு இருக்கிற எல்லாருமே நம்ம வந்து மனுஷன் இதெல்லாம் மீறி இருக்கா இல்லைங்களா அந்த அக்யூஷங்களும் இங்கே இருக்காங்க அவங்க பார்வையிலையும் இதை பட்டா அந்த மாதிரியான விளைவுகளும் வரும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லி நான் இளைஞர்கள் எல்லாமே நல்லவங்கலாம் சொல்ல சார் நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்த விஷயத்த ஒரு ஒரு பாட்டை மட்டும் அதில் பதிவு பண்ணிடுறேன் நான் வந்து எக்ஸ்ட்ரீம் படத்துடைய இயக்குனர் ராஜவேல் கிருஷ்ணா இது வந்து எனக்கு மூணாவது படம் ஃபர்ஸ்ட் பிழைன்னு ஒரு படம் பண்ணேன் செகண்ட் வந்து தூவல் இதே பேனருக்கு செகண்ட் வந்து அவங்களுக்கு அது ஃபஸ்ட்டு எனக்கு வந்து செகண்ட் படம் இப்போ மூணாவது வந்து எக்ஸ்ட்ரீம்னு ஒரு படம் பண்ணியிருக்கோம் இந்த கண்டென்ட் வந்து இன்றைக்கி நடக்கிற அபியூஸ்மெண்ட்டுகள் நிறைய இருக்கு நிறைய பாயிண்ட் ஆஃப் வியூல ஒவ்வொரு விதமாக அங்கங்கே பிரச்சனைகள் வருது என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பார்த்த சில பிரச்சனைகளில் தோன்ற ஒரு விஷயத்த நான் ஒரு இது ஒரு படைப்பாக பண்ணிகிட்டு இருக்கேன் நீங்கள் வந்து சுதந்திரம் சுய கட்டுப்பாடு இதுக்கு வித்தியாசம் தெரியாமல் சில மிகைப்படுத்தப்பட்ட பிரச்சனைகளால் நடக்கிற ஒரு விஷயத்தை நான் எடுத்து இங்கே சொல்லியிருக்கேன் நீங்களாம் பார்த்து உங்களுடைய இதை சொல்லுங்கள் அதுக்காக நான் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன் தேங்க் யூ தேங்க்யூ சார் அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா மணிமன்னன் சார் மாதிரி அவர் மாதிரி ஏன்னா இப்போ யாரும் அந்த மாதிரி எடுக்கிறது இல்லை ஏன்னா ஒரு டைரக்டர் அப்படின்னாலே அவருடைய ஒரு படம் பார்த்தாவே கடைசி படம் வரைக்கும் அவங்களுடைய ஒரே ஸ்டைலாக தெரியும் அதனால் இந்த படத்தை பார்த்தாவே இவர் தான் டைரக்டர்னு கண்டுபிடிக்க முடியும் பட் மணிமன்னன் சார்து மட்டும்தான் அப்படி கண்டுபிடிக்கவே முடியாது எனக்கு ஆசையும் அது மாதிரி என்னுடைய படம் இவன் இந்த பையன் இதுதான் பண்ணுவான் அப்படின்னு யாருமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது எது சொன்னாலும் அதை அவன் வித்தியாசமாக அவன் பண்ணிவிடுவான் இந்த படம் இந்த மாதிரி வெரைட்டி அவன் பண்ண முடியும் அப்படின்றத நான் வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறேன் அதை பண்ணி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன் அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனுக்குடனே பண்ணுறேன் அப்படின்னா நம்ம வந்து கொரோனா முடிஞ்ச அந்த டைமில் நான் எடுத்தது தான் தூவல் படம் இது வந்து நாங்கள் இப்போ ஒரு ஒன் இயருக்கு முன்னே தான் ஸ்டார்ட் பண்ணோம் அதனால் ப்ரொடியூசருக்கு வந்து எல்லாமே நான் சொல்லிவிட்டு தான் எடுக்கிறேன் அதாவது வந்து தூவல் வந்து பைசா வராது அவார்டு தான் கிடைக்கும் அப்படின்னு உண்மையை சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன் பட் இதை நான் ட்ரெயிலர்லேயே பிஸ்னஸ் ஆகும்னு நினச்சேன் ஏன்னா இது ஒரு கான்ட்ரவர்ஷியான கண்டென்ட் அதனால தான் இங்கே வந்து நிறைய ஹீரோயின்ஸ் வந்து இதை நடிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கான ரீசன் என்னன்னா அவங்க போடுற ஆடையை நான் வந்து குற சொல்கிறேன் அப்படின்ற சென்ஸில் அவங்க வந்து அதை பார்க்குறாங்க ஏன்னா ஏ கிளாஸ் பீப்புள் எல்லாமே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு அணிவாங்க அவங்க சர்க்கிளில் போகும்போது அவங்க யாருக்குமே அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக தெரியாது ஏன்னா அது ஆஸ்பிஷியல் அப்படின்னு இருப்பாங்க பட் அவங்க சி கிளாஸ் பீப்புள் பிசி இந்த மாதிரியான ஒரு நார்மல் ஏரியாவில் போகும்போது அவங்களுடைய கண்ணோட்டம் வேறு ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வெவ்வேறு மாதிரி இருக்கும் அவனுடைய வாழ்வியலுக்கு தகுந்த மாதிரி தான் அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வியூ மாறும் அப்படி இருக்கும் போது அதனால் ஈர்ப்பாகிறவன் ஆகிறவன் அவங்கள எதுவுமே தொட முடியாது ரீசன் என்னன்னா போலீஸ் ஃப்ரெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் இப்படின்னு நிறைய அவங்களுக்கு வேலி இருக்கும் பட் இது எதுவுமே இல்லாத சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா அவங்க மேல இது திணிக்கப்படும் போது பட் இதுக்கு ஒரு மறைமுகமான ஒரு காரணமா அதுவும் ஒன்றா இருக்கு அது மட்டுமே காரணம் இல்ல அதுவும் இருக்குது இருக்கு தான் நான் சொல்ல வந்தேன் அது இங்க நிறைய பேர் அசாதனால அவங்க அது சொல்றாங்க எனக்கு என்னென்னா இங்க நம்ம உண்மையா சொல்லுங்க ஏன்னா பெண்களுக்கு ஃபேவராக பேசினா மட்டுமே இங்க வந்து புலப்பு ஓட்ட முடியும் அப்படின்னு வந்து நிறைய போயிட்டு இருக்குங்க அப்படி கிடையாது நம்ம உண்மையிலேயே அவங்களுக்கு ஃபேவராக பண்றோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜாட்ரா தட்டுறது சப்போர்ட் பண்றது அது கிடையாது உண்மையிலேயே அவங்களுக்கு எது பாதுகாப்பு அந்த விஷயத்த நம்ம வந்து தைரியமா சொல்லணும் நம்ம இன்னைக்கு நடந்த இங்க அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை தெரியும் அது எவ்வளோ பெரிய இஷ்யூன்னு ஆனால் ஆளாளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிட்டு இருக்காங்க ஒருத்தர் ஒரு பொண்ணு தைரியமாக சொல்லிட்டா சூப்பர் அவனை கொல்லணும் செய்யணும் அப்படின்னு பேசுறோம் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ அவை வந்து எட்டு மணிக்கு மேலே அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பொண்ணுக்கு இன்னொரு பையனோட என்ன வேலைன்னு பேசுறோம் ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்ப எல்லாருமே அவங்க ஆடைனா நான் இதுதான் உடைய என் உரிமை அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டாங்க நிறைய நான் பார்த்துட்டேன் இன்னைக்கு இருக்கிற பாப்புலர் டைரக்டர்ஸ் எல்லாமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க ஆனால் நான் பார்க்குற கண்ணோட்டம் என்னென்னா இன்றைக்கி அண்ணா நகர் பார்க்கு போனீங்கன்னா தெரியும் நான் அந்த பார்க்கை பார்த்து தான் இந்த ஸ்கிரிப்டை நான் எழுதுனேன் ஒரு பாதி பார்க்கு பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸு பெரியவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய சில்ட்ரன்ஸ் விளையாடுவாங்க பெரியவங்க ஒர்க் அவுட் பண்ணுவாங்க ரிலாக்ஸேஷனுக்கு வருவாங்க இது எல்லாமே நடக்கும் அப்படியே பாதி பார்த்திங்கன்னா வச்சுங்களேன் ஃபுல்லாக ரொமான்ஸ் போயிட்டுருக்கோம் பப்ளிக் பிளேஸில் அதை சில்ட்ரன்ஸும் பார்க்குறாங்க ஏன்னா நம்ம எதுக்காக வந்து சில்ட்ரன்ஸு பார்க்குற இடத்துல இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் சொல்ல வரேன் அப்படின்னா ஒரு போஸ்டர் வந்து ஒரு ஆபாசமாக போடுறாங்கன்னு வச்சுங்களேன் ஸ்கூல் பக்கம் அதுக்கு எதிராக நம்ம போராடுவோம் கிழிப்போம் ஏன்னா அதை பார்த்துட்டு போகிற பசங்க ஈர்ப்பு ஆகிடக்கூடாதுன்னு தானே அதே மாதிரி தான் ஒரு சிகரெட்டு ஒரு சிகரெட்டு குடிக்கிறது நம்ம உரிமை தான் ஆனால் பப்ளிக் பிளேஸில் ஏன் குடிக்கக்கூடாதுன்றோம் மற்றவங்கள பாதிச்சிடக்கூடாதுன்னு தானே ஏன்னா அதை மூந்து போகிறவனும் இருப்பான் அதனால் அவனுக்கு ஒரு எஃபெக்ட் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு கவர்மெண்ட்டு அங்காங்க போர்டு வைக்கிறதும் சொல்றது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் நான் சொல்ல வர்றது அந்த மாதிரி தான் நீங்க போறது உங்க உரிமைதான் மற்றவங்களை முகம் சுளிக்காத மாதிரி போட்டீங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத தான் நான் இங்க வந்து நான் இளைஞருங்க எல்லாமே நல்லவங்கலாம் சொல்ல சார் நான் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்த விஷயத்தை ஒரு ஒரு பாட்டை மட்டும் அதில் பதிவு பண்ணியிருக்கேன் அப்படி இல்லை அப்போ அப்போ மற்ற படத்தில் இளைஞர்கள் வந்து ஸ்மோக் பண்ணுறது ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது அவன் வந்து கொல்றது மாதிரிலாம் இருக்குது அதனால இளைஞர்கள் எல்லாரையுமே நம்ம சொல்ல வரோம்னு சொல்லிட முடியுங்களா அது இல்லை அது ஒரு அவங்க அதெல்லாம் சொல்லிட்டாங்க நான் ஒரு சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சா அதை நான் அங்கே பதிவு பண்ணியிருக்கேன் அவர் பிரமாதமாக நடிக்கிறத அதுதான் சொல்கிறேன் இப்போ அவங்க பிரமாதமாக நடிக்கிறதுனால தான் சார் நான் இதில் வந்து அவங்கள செலக்ட் பண்ணுறேன் அதுதான் சார் இப்போ வந்து ஒரு பாதுகாப்பு அப்படின்றது தான் சார் போலீஸ் ஏன்னா இப்போ நம்ம போலீஸை எல்லாருமே போலீஸை எங்கே பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கும் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து போலீஸ் வந்து புதருக்காக போய் கூட நிற்க முடியாது நம்ம ஒன்று வந்து இங்கே நான் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன் நம்ம அரசாங்கத்தை குறை சொல்கிறது போலீஸை குறை சொல்கிறது இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா எல்லா இடத்துலையும் நம்ம நம்மளை பாதுகாக்க முதல்ல முயற்சி எடுக்கணும்

ஏன் என்னோட என்ன வருது என்ன எப்படி நான் பண்ணவேனே தவிர எனக்கு என்ன கேட்ருக்காங்க அதுல இருந்து வெளியே பார்த்த முக சொலிப்பு இப்படி நெகட்டிவ் பாசிட்டிவ் பத்திலாம் நான் யோசிக்க மாட்டேன் அந்த கதாபாத்திரம் எனக்கு சேஃபா இருக்கா அது என்னால பண்ண முடியுமா அது மட்டும் தான் நான் யோசிக்கிறேன் தண்டனை கொடுக்காத சட்டம்லேயே நிறைய இருக்குங்களே சட்டம் இருக்கு ஒரு பெண் சரிங்களா எல்லா விஷயத்தையும் உங்களோட விஷயம் என்ன சொல்லுவீங்க என்ன தண்டனை கொடுக்கலாம் சட்டம் வேற பெண்கள் ஒரு விஷயம் இருக்காங்களே அவங்க ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க சொல்லணும் இல்ல தண்டனை வந்து வேற சரியா இருக்கும்னு சொல்லுவாங்க நீங்க என்ன பாக்குறீங்க இந்த மாதிரி அட்டம் நடந்தாலே அது கடுமையான தண்டனை கொடுக்கணும் தான் நான் சொல்லுவேன் இந்த மாதிரி அட்டம் நடந்தாலே ஆயுள் தண்டனை கொடுக்கறதுல தப்பு அப்படி இல்லையே சார் நான் ஒரு ட்விஸ்டா தான் வச்சிருப்பேன் சார் இல்ல நான் சொல்றேன் அதாவது நான் ரெண்டு கிளைமேக்ஸ் காட்டினதுக்கு ஒரு ரீசன் என்னன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கோம் வெறும் லேடிஸை மட்டுமே நம்ம சொல்லிடக்கூடாது ஜென்ஸுங்களும் அளவுக்கு அதிகமா மீற அவங்களுடைய பிரச்சனைகளையும் தான் நான் சொல்ல வரேன் இப்போ ஜென்ஸுக்கு என்ன சொல்லியிருக்கேன் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனிமல்ஸுக்கும் மனுஷனுக்கும் ஒன்று தான் வித்தியாசம் உணர்ச்சியை கட்டுப்படுத்துகிறவன் தான் மனுஷன் அதை மீறினவன் மிருகம் நம்ம என்ன தான் அவங்க நியூடாவேன்னு நின்றாலும் நம்ம அதை கட்டுப்படுத்திட்டு இருக்கிறதாண்டா நம்ம மனுஷன் அதை மீறினா நம்ம மிருகம் அப்படின்றத சொல்லி ஒரு கிளைமேக்ஸ் நான் முடிச்சிருப்பேன் இன்னொன்று எல்லாருமே ஏதாவது ஒரு பொறுப்புக்காக இப்போ மேக்ஸிமம் நம்ம இப்படி கட்டுப்படுத்திட்டு இருக்கிற இருக்கிறவங்களையும் நம்ம அவங்களையும் எல்லை மீறி அவங்க வந்து தப்ப வெளியே செய்யற அளவுக்கு நம்ம தூண்டிடவும் கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ரெண்டு கிளைமேக்ஸை நான் சொல்லிருக்கேன் அப்படி இல்லை சார் நான் வந்து எல்லா வயசுலையுமே உணர்வு இருக்கு சார் அந்த எல்லா வயசு உள்ள உணர்வுகளையும் நம்ம வந்து தூண்டிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்துல தான் நான் சொல்லியிருக்கேன் ஒரு வயசு அப்படின்றதுல அது சின்ன பசங்களாக இருந்தாலுமே அதை பண்ணுவாங்க நான் சொன்னேன் இல்லையா அதாவது போஸ்டர் ஒரு ஸ்கூல் பக்கம் போனால் அந்த போஸ்டரை ஏன் கிழிக்கிறோம் ஒரு ஆபாசமான இதனா அந்த சின்ன பசங்க பாதிச்சிடக்கூடாது தான் அது மாதிரி நிறைய படங்கள்லையும் பார்த்துருக்கேன்ண்ணா பழைய விஜயகாந்த் சார் படத்துலையும் பார்த்துருக்கேன் அது பசங்க போகும்போது அதை கிழிப்பாங்க அந்த போஸ்டர் பட் நம்ம இப்போ சொல்ல வேண்டியது அந்த இன்றைக்கி அந்த ஆயனாவரத்தில் நடந்த சம்பவங்கள் நிறைய அப்பார்ட்மெண்ட்டு அதெல்லாம் நடந்துகிட்ருக்கு அந்த ஒரு விஷயத்தை இங்கே பதிவு பண்ணணும் அதுக்கு ரீசன் இதுவும் ஒன்று இருக்குது அப்படின்றதுக்காக மட்டும்தான் அதை வச்சுருக்கு பெரியவங்களை மட்டும் நம்ம சொல்கிறதுக்காக இல்லை சார் அப்படி கிடையாது உள்ள அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு தூக்கு தண்டனை தான் இன்னைக்கு போராட்டம் வந்து உள்ள எல்லாருமே அதான சார் அவர் அவர் எப்படி பனிஷ் பண்ணுவாருன்றத முதல்ல நான் சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டாவது மாட்டினாலும் அவங்களுக்கு அதான் தண்டனைன்றதை அந்த சார் இல்லைங்க உருவ ஒற்றுமை நிறைய பேருக்கு இருக்குங்க அந்த கெட்டப்பில் அவர் அப்படி இருக்காரு இதே போன படத்தில் பார்த்தீங்கன்னா தூவல் அப்படி தெரியல இல்லைங்களா ஒவ்வொரு கெட்டப்புக்கு ஒவ்வொரு உருவ மாற்றங்கள் வரதான் செய்யும் அதனாலையும் நடக்குதுன்னு சொல்லியிருக்கேன் சார் அதாவது சார் உணர்ச்சியை தூண்டினா தப்பு எல்ல அதுதான் எல்லாருக்குமே தூண்டப்படும் தூண்டப்படும் போது நம்ம மாதிரி மொத்தமா கவர்ச்சிகரமான பெண்கள் எல்லை மீறிய கவர்ச்சி தூண்டப்படும் இப்போ வந்து பெண்களால ஆண்கள் தூண்டப்படுது நான் இந்த படத்துல அது ஒரு நான் சொல்லியிருக்கேன் ஆண்களையும் மிஸ்யூஸ் பண்ற பொண்ணுங்களும் இருக்காங்க நான் குற்றங்களை அதாவது வந்து நம்ம பண்ற குற்றங்கள் அது எல்லாத்துக்குமே பொருந்தும் இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடை எல்லை மீறிய ஒரு எக்ஸ்ட்ரீ பண்றதுனால வர்றது ட்ரக்ஸ் எல்லை மீறிய ஒரு ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறதுனால வர்றது நம்மளுடைய எல்லாமே நம்மளுடைய வாழ்வில் இருக்கிற எல்லாமே அளவுக்கு மிஞ்சினா அதுதான் எக்ஸாம் நம்ம அளவோடு இருக்கிறது தான் நல்லது அளவுக்கு மீற விஷயங்கள் எல்லாமே மிக அவங்க கிடையாது நடக்கிற விஷயமே சரியா நீங்க என்ன சொல்ல வரீங்க ஆடை ஆடை ஒண்ணு ஆடையை பார்த்துதான் வந்து அங்க பாத்தன் விளைவு இப்ப இப்ப வந்து அதுதான் சொல்றேன் இப்ப மன நோயாளிகளும் இங்க இருக்காங்க இங்க சைக்கோவும் இருக்காங்க இப்ப நம்ம இதுக்கெல்லாம் கட்டுப்படுத்திட்டு இருக்கிற எல்லாருமே நம்ம வந்து மனுஷன் இதெல்லாம் மீறி இருக்காங்க இல்லைங்களா அந்த அக்யூஷ்டங்களும் இங்க இருக்காங்க அவங்க பார்வையிலயும் இது பட்டா அந்த மாதிரியான விளைவுகளும் வரும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் சொல்லிருக்கு நான் சொன்னது எல்லை மீறி ஆடை போடாதீங்க மிடில் நம்ம நார்மலா அழகா தெரியற எல்லாமே போடலாம் சார் எல்லாமே போடலாம் இப்ப ட்ரெஸ் வந்து ஜீன்ஸ்ல இருந்து நீங்க போடுற எல்லா ட்ரெஸ்ஸும் போடலாம் ஆனா ஓவர் கிளாமர் இல்லாம போடுங்கன்றதுதான் என்னுடைய அயனா வர மாதிரி நிறைய விஷயம் நிறைய இடத்துல நடந்திருக்கு அப்படி இல்ல சார் இங்க மட்டும் நாலு பேர் கிடையாது சார் நம்ம பாண்டிச்சேரி போனாவும் அங்கேயே ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேருன்றான் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு நாலஞ்சு பேர் கேங் சேர்ந்துட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கோம் அதெல்லாம் நான் இதில் வந்து ஒரு அப்படி பார்த்தா அஞ்சு பேர் அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் இன வர சம்பவம் மட்டும் இல்லை அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் ஒரு இதாக கொடுத்துருவேன் நான் சொல்றதை நீங்க கரெக்டாக கவனிக்கல ஏன்னா நான் சொன்னது ஒரு பாயிண்ட் ஆஃப் இப்படி சொல்றாங்க இன்னொரு பாயிண்ட் ஆஃப் இப்படி சொல்றாங்க அது தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும் ஒன்று அது நமக்கு அங்க அந்த விஷயம் முழுமையா தெரிஞ்சாதான் சொல்ல முடியும் நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த ஆட்சின்ன்றதுல எல்லா ஆட்சியிலயுமே சில அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் ஆனா அது எதுவுமே எது உண்மை எது பொய் அப்படின்றது நம்ம யாருக்கும் கிளியரா தெரியறதில்ல வெறும் செய்திகளை மட்டுமே நம்ம நம்பிதான் எல்லாரும் பேசிட்டு இருக்கோம் அதை முழுமையாக நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம அதை பத்தின நான் கருத்தே சொல்ல முடியும் இந்த படத்தோட ப்ரொடியூசர் அப்புறம் அதில் ஒரு போலீஸ் கேரக்டர் நடிச்ச ஆள் நான் இந்த படத்தோட கதை சொல்லும் போது எனக்கு வந்து பிடிச்சிருந்தது பட் அதை டெவலப் பண்ணும் போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பிடிச்சிருந்தது அவர் கடைசியாக சொன்னது அதாவது ஒரு ஒரு விஷயத்தால் எந்த வித பாதிப்புகளை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார் அதாவது இது சில சில காரணங்களால் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்க அதை எப்படி நம்ம நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணத்தில் அவர் சொன்னார் கதை பிடிச்சிருந்தது அப்புறம் சரி போகும்னு சொல்லிட்டு தான் நாங்களும் அந்த படத்தை எடுத்தோம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க இந்த டீம் எல்லாமே சப்போர்ட் பண்ணி எல்லாமே கோஆப்ரேட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படம் ஓரளவுக்கு வந்திருக்கு இதை நீங்கள் தான் நீங்கள் நல்ல முறையில் கொண்டு போய் சேர்க்குறது

இந்த படம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப டிஸ்கஸ் பண்ணோம் ஏன்னா இந்த படத்துக்கு வந்து யாருமே வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா அவங்களே நாங்கள் கல்கட்டாவிலேருந்து தான் பிடிச்சிட்டு வந்தோம் தமிழ் ஆர்டிஸ்ட் யாருமே வந்து இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க பட் அவங்ககிட்ட நாங்கள் அந்த கதையெல்லாம் சொன்னோம் இந்த ட்ரெஸ்ஸு விஷயமா யாருமே பண்ண மாட்டேன் ஆனால் அந்த கேரக்டர் எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும் ஸோ இதை டைரக்டர் சொல்லுவாருன்னு நினச்சேன் இன்னும் சொல்லலை அந்த ட்ரெஸ் கான்செப்டில் வந்து நிறைய படங்கள் வ வரலன்னு நினைக்கிறேன் இதுதான் வந்து முதல் படம் ஒரு க்ரைம் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு ரீசன் எதனால் நடக்குது ஸோ அதை வந்து நம்ம வந்து காமிக்கணும் ஸோ அதை நாங்கள் நல்லபடியாக பண்ணியிருக்கோம் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் ஸோ இந்த வருஷத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முதல் தமிழ் படம் தேட்டரில் வருது இது கூட நிறைய படங்கள் வருது பட்டு நாங்கள் பெருமையாக சொல்லிப்போம் இது வந்து முதல் தமிழ் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸோ எல்லாரோட ஆதரவும் எங்களுக்கு தேவை ஸோ பத்திரிக்கையாளர்கள் அனைவருக்கும் என்னோடய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தேங்க்யூ வெரி மச்